ஜாண்டிஸ் வந்தது உண்மை. உடல் ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டார். உடம்புல ஆர்கன்ஸ்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆச்சு அவருக்கு. பட் இந்த 46 வயதில் வந்து ஒரு மரணங்கிறது மட்டும்தான் நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஜாண்டிஸ் உள் ஜாண்டிஸில் இருக்கும்போது ஆர்கன்ஸ் பூரா டேமேஜ் பண்ணும். முக்கியமாக லிவரை ஃபுல்லாக அட்டாக் பண்ணும். லிவர் ஜாண்டிஸ் வந்துட்டால் ட்ரீட்மெண்ட் ரொம்ப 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 ரிஸ்க்கான ஒரு ட்ரீட்மெண்ட். டாக்டர்ஸ் அட்வைஸ் பிரகாரம் தான் நீங்கள் எல்லாமே பண்ணியாகணும். ஸோ இப்போ அதுக்கு மேலே வந்து அவர் ட்ரிங்க்ஸ் தொட்டு இருந்தால் கண்டிப்பாக லிவரில் போய் ரொம்ப அட்டாக் பண்ணியிருக்கும். அது அந்த ட்ரிங்க்ஸ் வந்து பாய்சனாக மாறக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அவங்க ஃபேமிலியெல்லாம் எல்லாம் கூடவே இருந்து ரோபோ சங்கரை தேத்தி விட்டாங்க. திரும்பி பழைய உடல்நிலைக்கு கொண்டு வந்தாங்க. கமல் அவர்களோட பார்க்கும்போது என்னைய திடீர்னு உடம்பு இழைச்சிருந்து திடீர்னு உடம்பு ரொம்ப போட்டுட்டா உடம்பு குறைன்னு கூட சொன்னாங்க. கண்டிப்பாக குறைக்கிறேன் சார் அப்படின்னா கமலுடைய மிகப்பெரிய ஒரு ஃபேன். கமலஹாசன் பேர் தான் இவருக்கே வைக்கணும்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயமா அப்போ இவர் 78 பிறக்கும்போது. பட் அது முடியலன்றதால இவருடைய பேரன் பிறந்தது. கமலஹாசன்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கி தான் பேரனுக்கு ஒரு பேர் வச்சாங்க. நட்சத்திரம்னு சொல்லி வைக்கப்பட்ட பேர், கமல் அவர்கள் வைக்கப்பட்ட பேர். 3 நாள் இல்லை, நாளைக்கு சனிக்கிழமை. நேற்று இறந்தார் 18ஆம் தேதி. 19 இறுதி சடங்கு நடைபெறுது. 20ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் 10:30 to 12:30 மதுரையில் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக காதணி விழா. அது இவர் இல்லைங்கும் போது எவ்வளோ பெரிய வருத்தமாக இருக்குது, நமக்கே இவ்வளோ கஷ்ட வருத்தமாக இருக்குன்னா குடும்பத்தினர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் நாளைக்கு காதணி விழா பேரனுக்கு வச்சுட்டு இன்னைக்கு மரணமாக அவர் இல்லை மரணம் அடைஞ்சிருக்காருங்கும் போது அதை எப்படி சொல்கிறதுனே தெரியல எனக்கு. இவர் இந்த கடந்து வந்த பாதையே ரொம்ப பெரிய இந்த கரடுமுரடான ஒரு பாதை, சிரமமான பாதை தான். மதுரையில் பிறந்து வளர்ந்து அவர் விஜய் டிவியில் கலக்கப்போவது யார் மூலமாக வந்து அதன் மூலமாக தனி முத்திரை பதிச்சவர். இத்தனை பேர் இருந்தாலும் தனியாக ரோபோ சங்கர்னு பேசப்பட்ட ஒரு நடிகர். இதற்கு பிறகு வந்து சினிமாவில் உள்ள என்ட்ரி ஆகி நிறைய படங்கள் பண்ணால் கூட தனுஷுடைய படம் மாரி படம் தான் அவருக்கு மிகப்பெரிய பிரேக் வந்துச்சு. இதற்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமாரன் விஜய் சேதுபதியோட நடித்து விஜய் சேதுபதியே தூக்கி சாப்பிட போகிற அளவுக்கு கேரக்டர் பண்ணார். சிவகார்த்திகேயனோட பண்ணியிருக்காரு, நிறைய பேரோட பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு நண்பா, ஒரு சகோதரனாக பழகக்கூடியவர். காந்த மீடியா நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் திண்டுக்கல் வெங்கடேஷ் என்கிற வெங்கி. சினிமா சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களையும் சமூகம் சார்ந்த விஷயங்களையும் நான் தொடர்ந்து காந்த மீடியாவில் பேசி வருகிறேன். காந்த மீடியாவை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Kaantham Media viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட guest senior journalist Venky sir அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். எப்படி இருக்கேன்னு இப்போ நம்ம சொல்கிறதுக்கான மனசு இடம் கொடுக்கல. ரொம்ப வருத்தமான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா நம்மளுடைய நண்பராக பார்க்கப்பட்டவர், ஒரு சகோதரனாக பார்க்கப்பட்ட மதிப்பிற்குரிய நம்ம ரோபோ சங்கர் அவருடைய இழப்பு வந்து ஒரு ஜீரணிச்சிக்கவே முடியாத ஒரு இழப்பாக இருக்குது. அதனால் இப்போ நம்ம எப்படி இருக்குன்றதை விட பட் அவங்களுடைய ஃபேமிலி இனிமேல் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குலாம் நம்ம போகணும்னு விரும்புகிறேன் நான். ரோபோ சங்கருடைய இழப்பு வந்து சாதாரண இழப்பு இல்லை. ஆறுதல்னால வார்த்தைகள் சொல்ல முடியாது நம்மளால். அதுக்கு ஈடிணையே கிடையாது. அவர் இருந்தால் மட்டுமே தான் எல்லாமே நடக்கும் குடும்பத்துக்கு. அப்படிங்கும்போது அவருடைய இழப்பை எப்படி ஜீரணிச்சிக்க போகிறாங்க அவங்களுடைய மனைவி பிரியங்கா, பொண்ணு இந்திரஜா, பேரன் நட்சத்திரன், அவங்க அந்த மருமகன் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இங்கே பார்க்கும்போது அது கொஞ்சம் ரொம்ப வாழ்ந்த ஒரு சோகத்தில் நம்ம வாழ்த்திருக்குன்னு சொல்ல முடியும்.
எதிர்பாராத விதமா இறந்திருந்தா கூட அவரோட மரணம் வந்து இன்னி வரைக்கும் ஒரு புரியாத புதிராக தான் இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குடி போதையால இறந்துட்டாரு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மஞ்சக்காமாலையால இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய வதந்திகள். இதுதான் சார் உண்மை.
வதந்திகள்னு நம்ம சொல்ல முடியாது. பட் ஜாண்டிஸ் வந்தது உண்மை. உடல் ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டது. உடம்புல ஆர்கன்ஸ்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆச்சு அவருக்கு. பட் இந்த 46 வயதில் வந்து ஒரு மரணங்கிறது மட்டும்தான் நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது நீங்கள் சொன்னது மாதிரி அந்த மரணம் வதந்தியாகவே இருந்துட்டால் ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறது மாதிரி தான் நான் நினைக்கிறேன் நான் இதை. ஏன்னா ட்ரிங்க்ஸு குடிப்பழக்கங்கிறது ஜென்ரலாக எல்லாருக்குமே நாட்டில் 99% இருக்குது. பட் அதை கேஷுவலாக ஜாலியாக எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. சில பேர் அதுக்குள்ளே உள்ளே போகும்போது தான் ரொம்ப ப்ராப்ளத்தை இந்த மாதிரி சந்திப்புகள் இழப்புகள் நிறைய ஏற்படுதுன்னு நான் நினைக்கிறேன். பட் அவருடைய மரணம் வந்து இன்று வரைக்குமே நம்ப முடியாத அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா கடைசியாக இளையராஜா அவர்களுடைய ஃபங்க்ஷனில் தமிழக முதலமைச்சர் ரஜினிகாந்த் எல்லாத்தையுமே சந்திச்சுட்டு தான் வந்தார். பட் அந்த சந்திப்பில் கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு நடக்கிறதுக்கு ரொம்ப சிரமம் தான் பட்டார். பட்டு அவருடைய கலர் டோனே கொஞ்சம் மாறிடுச்சு. இந்த பிளட்டுடைய திக்னஸ், அந்த டோன் ஸ்கின்ல இல்லாமல் பிளாக் டோன் மாதிரிலாம் கொஞ்சம் மாறுறது காரணம்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆர்கன்ஸ்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆச்சு. பட் அதற்கு காரணம் வந்து இந்த ட்ரிங்க்ஸ் பழக்கமும் ஒரு காரணம். அதை நம்ம மறுப்பதற்கில்லை. அவரே சொல்லியிருக்காரு, ட்ரிங்க்ஸை நான் விட்டுட்டேன் அப்படின்னாரு. அப்புறம் திரும்பி ஆரம்பிப்பார். இப்படி வந்து இடையில கேப் விட்டு கேப் போட்டு ஆரம்பித்ததுனால தொடர்ந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்க வச்சாங்க. இருந்து ஒழுங்காக மாத்திரையில சாப்பிட்டுட்டு டாக்டர்ஸ் அட்வைஸ் பிரகாரம், மனைவி பொண்ணு இவங்க அட்வைஸ் பிரகாரம் நடந்திருந்தால் கண்டிப்பாக இந்த இழப்பு ஏற்பட்டிருக்காது. அது என்ன சொல்கிறதுனே தெரியல. அவருடைய இழப்பு வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பு.
ஆனா அவர் ரீசெண்டா ஒரு வீடியோலாம் பேசியிருந்தாரு, இந்த மாதிரி நான் பண்ணேன், இதுக்கப்புறம் நான் திருந்திட்டேன், இதுக்கப்புறம் யாருமே பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. அதை மீறியும் அவர் பண்ணியிருப்பாரா?
இல்லை, 12 தான் ஒரு தகவல் வருது. பட் இருந்தாலும் வந்து என்னென்னா, இப்போ ஜாண்டிஸ் உள் ஜாண்டிஸில் இருக்கும்போது ஆர்கன்ஸ் பூரா டேமேஜ் பண்ணும். முக்கியமாக லிவரை ஃபுல்லாக அட்டாக் பண்ணும். லிவர் ஜாண்டிஸ் வந்துட்டால் அந்த ட்ரீட்மெண்ட் ரொம்ப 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 ரிஸ்க்கான ஒரு ட்ரீட்மெண்ட். நீங்கள் டாக்டர்ஸ் அட்வைஸ் பிரகாரம் தான் நீங்கள் எல்லாமே பண்ணி ஆகணும். ஸோ இப்போ அதுக்கு மேலே வந்து அவர் ட்ரிங்க்ஸ் தொட்டு இருந்தால் கண்டிப்பாக லிவரில் போய் ரொம்ப அட்டாக் பண்ணியிருக்கும். அது அந்த ட்ரிங்க்ஸ் வந்து பாய்சனாக மாறக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஜாண்டிஸ் இல்லாமல் இருந்திருந்தாருன்னா தப்பிச்சிருந்துருக்கலாம். பட் ஜாண்டிஸ் இருக்கும்போது வந்து இதை மீண்டும் பண்ணியிருக்காரா என்னன்னு தெரியல. பட்டு டாக்டருடைய ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். ஆனாலும் அந்த குடிப்பழக்கம் வந்து ஒரு காரணம்னு நம்ம சொல்லலாம். அதை இதனால் நம்ம திரையுலகத்தை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் நம்ம வந்து இழந்திருக்கோம். அப்போ அந்த காலத்தில் இருந்து நிறைய நடிகர்கள் நம்ம இழந்திருக்கோம். சாவித்திரி மேடம், சுருளிராஜன், அப்புறம் பார்த்தீங்கன்னா விவேக் அவர்கள், இப்படி லிஸ்ட்டு அடுக்கிக்கிட்டே போகலாம் நம்ம. பட் இனிமேல் இந்த கடைசி இது இதனுடைய ரோபோ சங்கருடைய மரணம் தான் இதுக்கு ஒரு கடைசி முற்றுப்புள்ளியாக வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். மிகப்பெரிய ஒரு கவிஞர், வைரமுத்துக்கே டஃப் கொடுத்த ஒரு கவிஞர் நா முத்துக்குமார் அவர்களும் இதே மாதிரி தான் ட்ரிங்க்ஸில் லாக் ஆகி ஜாண்டிஸ் வந்து லிவர் ஜாண்டிஸ் வந்து தான் அவருடைய மரணம் வந்து ஏற்பட்டது. அதவே ஜீரணிச்சுக்கு மூலம் பல பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. ரோபோ சங்கருடைய இழப்பும் மிகப்பெரிய இழப்பு.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நல்ல உடம்புமா இருந்த மனுஷன் அவரோட ஒய்ஃப் கூட சேர்ந்து திரும்பியும் சில நாள் உடம்ப குறைச்சி திரும்பியும் உடம்பு ஏறி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணதுனால தான் இந்த ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் பேசுறாங்க.
இல்லை, அப்படி இல்லை. உங்களுக்கு அதாவது இந்த ட்ரிங்க்ஸ்னால ஏற்பட்டதனுடைய விளைவு ரொம்ப டேமேஜ், உடம்பு டேமேஜ் ஆச்சு. ரொம்ப ஸ்லிம் ஆனார். ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் ரொம்ப ஸ்லிம் ஆனார். ஏன் robo சங்கர் இப்படி ஆகிட்டார்? ஏன்னா மிஸ்டர் மெட்ராஸ்டெல்லாம் இந்த கலந்துக்கிட்டு பண்ண ஒரு ஜெய்ஜாண்டிக்கான உடம்பு, அவருடைய உடம்பு பார்த்தா ஹைட்டு வெயிட்லாம் பிரமாதமாக இருப்பார். முதல் வந்து ஒரு நல்ல ஒரு மனிதர்னே நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்டவருக்கு இந்த ஒரு விஷயம்தான் லாக் ஆச்சு. பட் அவங்க ஃபேமிலியெல்லாம் எல்லாம் கூடவே இருந்து ரோபோ சங்கரை தேத்தி விட்டாங்க. திரும்பி பழைய உடல்நிலைக்கு கொண்டு வந்தாங்க. கமல் அவர்களோட பார்க்கும்போது என்னைய திடீர்னு உடம்பு இழைச்சிருந்தா இப்போ திடீர்னு உடம்பு ரொம்ப போட்டுட்டா உடம்பு குறைன்னு கூட சொன்னாங்க. கண்டிப்பாக குறைக்கிறேன் சார் அப்படின்னா கமலுடைய மிகப்பெரிய ஒரு ஃபேன். கமலஹாசன் பேர் தான் இவருக்கே வைக்கணும்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயமா அப்போ இவர் 78 பிறக்கும்போது. பட் அது முடியலன்றதால இவருடைய பேரன் பிறந்தது. கமலஹாசன்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கி தான் பேரனுக்கு ஒரு பேர் வச்சாங்க, நட்சத்திரம்னு சொல்லி வைக்கப்பட்ட பேர், கமல் அவர்கள் வைக்கப்பட்ட பேர். அதனால் உடம்பு கொஞ்சம் ஏறிச்சு, உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. இவர் மீண்டும் விட்டுட்டு விட்டுட்டு திரும்பி ஆரம்பிக்கும் அப்படிங்கும்போது அவங்களுடைய உடல்நிலை வந்து அதை ஏற்றுக்கொள்ளலை. ஏற்றுக்காதனால அது வேலையை காமிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இன்னும் 3 நாள்ல அவருடைய பேரன் நட்சத்திரன் அவர்களோட காது குத்து விழா வச்சிருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
3 நாள் இல்லை, நாளைக்கு சனிக்கிழமை.
நாளைக்கு.
இன்றைக்கி அவருடைய நேற்று இறந்தார் 18ஆம் தேதி, 19 இறுதி சடங்கு நடைபெறுது. 20ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் 10:30 to 12:30 மதுரையில் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக காதணி விழா. அது இவர் இல்லைங்கும் போது எவ்வளோ பெரிய வருத்தமாக இருக்குது, நமக்கே இவ்வளோ கஷ்ட வருத்தமாக இருக்குன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. 21ஆம் தேதி கடா வெட்டி மிகப்பெரிய விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது இன்விடேஷனே ரெடி பண்ணி எல்லாத்துக்குமே இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அந்த இன்விடேஷன் நானும் பார்த்தேன். பார்க்கும்போது கண்ணெல்லாம் கலங்குச்சு நமக்கு. இப்படி இருந்த ஒரு ரோபோ சங்கர் நாளைக்கு பேரனுடைய பேரன் தான் வாழ்க்கை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். ஸோ ரோபோ சங்கரா 10 ரோபோ சங்கரா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு பீரியட் இருந்தார். அந்த பேரனுடைய காது குத்துக்கு இவர் உயிரோட இல்லை. அந்த விழா நடக்கிற வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குமான்னு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதை தள்ளி வைக்கப்பட்டாலும் வந்து படலாம், தள்ளி வைக்கிற வாய்ப்புகள் இருக்கும்.
சரி, தள்ளி வைப்பாங்களா?
ஏன்னா இந்த 16 நாட்கள் ஒரு காரியம்னு ஒன்று சொல்லப்படுற ஒரு விஷயம் இருக்குது. அதற்குள்ளே வந்து வைக்க முடியாது. அதனால் 16 நாளுக்கு அப்புறம் வந்து அடுத்த மாதத்துக்கு அது தள்ளி வைக்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. காது குத்து விழா தானே அது. இதுலேருந்து இவங்க மீண்டு வரணுமே முதல்ல. இந்த சோகமே மிகப்பெரிய ஒரு சோகம். அப்படிங்கும்போது இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கே அவங்களுக்கு பல வருஷங்கள் ஆகும். பட் இருந்தாலும் அந்த விழா வந்து இன்னொரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் தள்ளி வைக்கப்பட்டாலும் படலாம். ஆனால் நாளைக்கு காதணி விழா பேரனுக்கு வச்சுட்டு இன்றைக்கி மரணமாக ஒரு இல்லை மரணம் அடைஞ்சிருக்காருங்கும் போது அதை எப்படி சொல்கிறதுனே தெரியல எனக்கு.
இதை தாண்டி அவர் உடம்பு குறைச்சது கூட ஒரு படத்துக்காக. இப்போ கூட ஒரு படம் பேசியிருந்தாரு, அதோட பாதி வேலை முடிஞ்சிருக்கு. டெலிவிஷன் ஷோலெல்லாம் கூட வந்திருந்தாரு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த படம் நடிச்சிட்டு இருக்கும்போது தான் இவருடைய உடல்நிலை சரியில்லாமல் போனதுக்கு காரணம் அதுதான். அதில் திடீர்னு மயக்கம் அடைஞ்சு போய் பிளட் வாமிட் எடுத்துட்டு, பிளட் வாமிட் எடுத்தாலே அது ஒரு சீரியஸான ஒரு கண்டிஷனில் போயிடும். நிறையா கிட்டத்தட்ட எத்தனையோ முறைகள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்து ரெக்கவரி பண்ணி வீட்டில் வச்சு எல்லாம் பார்த்த ஒரு விஷயம் தான். பட் பிளட் வாமிட் எடுத்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் அவர் இந்த மாதிரி ஆயிருக்கார். அதை உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு அட்மிஷன் போட்டாங்க. பட் ஒரு 3 நாளையே நம்மளை விட்டு அவர் போயிட்டாருங்கிறது மிகப்பெரிய ஒரு வருத்தமான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. படங்கள் நிறையா பண்ணிகிட்டு இருந்தார். அவருடைய கஷ்டப்பட்டு தான் இந்த ஃபீல்டுக்கே வந்தார். அவர் ஒரு எம்ஏ மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் எம்ஏ படித்த ஒரு பட்டதாரி, பொருளாதாரம் டிபார்ட்மெண்ட் எடுத்தாங்க. தமிழக அரசால் கலைமாமணி விருது கொடுக்கப்பட்டது. டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காரு. இத்தனைக்கும் தகுதிகளுக்கு ஒரு மனிதர், நல்ல அன்பானவர், நல்ல மனிதர்னு சொல்லலாம். பட்டு 46 வயசில் இப்படி ஒரு சின்ன ஹேபிட்னால தன் உயிரையே போயிட்டு குடும்பத்தையும் மிகப்பெரிய கேள்விக்குறி ஆக்கிட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கப்படுது. அதை
இப்ப நீங்க சொன்ன மாதிரி நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு, பண்ணியிருக்காரு. இப்ப அந்த படங்கள்லாம் ஒரு கேள்விக்குறியாவே மாறி இருக்கும்ல, அதுக்கு என்ன சார் பதிலா இருக்கும்?
இல்லை, அவர் ஹீரோவோ இல்லை, ஹீரோனா தான் ரொம்ப பாதிப்புகள் நிறையா இருக்கும் ஒரு கம்பெனிக்கு, டைரக்டருக்கு. இந்த காமெடி ரோல் தானே, இந்த காமெடி ரோலில் ஏதோ டைலாகை போட்டு ஃபில்லப் பண்ணி அந்த சீனை க்ளோஸ் பண்ணிடுவாங்க, கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. பட் அது ஒன்றும் பெரிய பாதிப்புகள் வந்து தயாரிப்பு நிறுவனத்துக்கோ டைரக்டருக்கோ இந்த படத்துக்கோ வராது, கண்டிப்பாக வராது.
அவர் இறப்புன்றது இன்ன வரைக்கும் ஒரு கேள்வி, இப்போ வரைக்கும் ஒரு கேள்விக்குறியா தானே இருக்கு. இதுக்கப்புறம் அதுக்கு தீர்வு வருமா?
இல்லை, இறப்பு கேள்விக்குறிக்கு என்ன இருக்குது அதில்? கேள்விக்குறியில் நத்திங் அது. பட் உடல்நிலை சரியில்லை, மோசமான கண்டிஷனில் இருந்தார், நிறைய ஹாஸ்பிட்டல் போயிட்டு போயிட்டு வந்தாங்க. பட் இப்போ அந்த நேரத்தில் ஷூட்டிங்கில் இருக்கும்போது பாதிப்பு வரவும் தான் ஹாஸ்பிட்டலில் போனாங்க. அவங்களும் எவ்வளோ ட்ரீட்மெண்ட்லாம் டாக்டர் சார்பில் கொடுக்கப்பட்டுச்சு. பட் இறுதியாக வெண்டிலேட்டரில் தான் வச்சுருந்தாங்க. சுவாசமாக, அதாவது செயற்கை சுவாச முறையில் தான் வெண்டிலேட்டர் வச்சுருந்தாங்க. பட் அந்த வெண்டிலேட்டர் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்களே நீங்கள் அதுக்கப்புறம் உயிர் இருக்காது. பட் எத்தனை நாளைக்கு அந்த வெண்டிலேட்டர் வச்சு நம்ம பாதுகாத்துக்க முடியும்? அதுக்கு டெய்லி ஃபீஸ் வந்து பயங்கரமாக இருக்கும், லட்சக்கணக்கில் செலவாகும். பட்டு அதனால் வந்து வெண்டிலேஷன் ரிமூவ் பண்ணோன்னே அவர் இறந்துட்டார்.
சார், இதை தாண்டி அவரோட மறைவுக்கு நிறைய பேர் தனுஷ்லேருந்து எஸ்கேலேருந்து நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க.
இல்லை, அது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். எல்லா பேருடைய மனநிலையும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரோபோ சங்கருக்கு எல்லா பேர் வந்திருக்கும் போது அவர் எந்த அளவு பழகிருப்பாருங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதை எல்லார்ட்டையும் அன்பாக பழகக்கூடியவர். ஒரு பீரியடில் வந்து ரோபோ சங்கர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலை, பணம் கஷ்டம் வரும்போது யார்கிட்ட கேட்குறதுன்னே தெரியாமல் இருக்கும்போது தனுஷ் தான் பல லட்சங்கள் கொடுத்து ஹெல்ப் பண்ணார். இதற்கு மீறி சில நண்பர்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. பத்திரிகை சார்பாக நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. நக்கீரன் பத்திரிகையுடைய ஆசிரியர் கோபால் அவர்கள் வந்து ரோபோ சங்கருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ரெக்கவரி பண்ணி கொடுத்து வீட்டில் பொறுப்பாக இருன்னு சொல்லி விட்டுட்டு போனாங்க. இப்படி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பண்ணி இன்றைக்கி அவருடைய இறுதி சடங்குல வந்து அந்த வேலை கலந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம டெப்டி சிஎம் கூட வந்திருக்காங்க. கமல் மிகப்பெரிய ஒரு வருத்தமான ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. ஒரு சகோதரன் போயிட்டாங்க அது மாதிரி. டிவிகே தலைவர் விஜய் அவர்களும் ட்வீட் போட்டிருக்காரு, ரோபோ சங்கரோட இழப்பு மிகப்பெரிய இழப்புன்னு. இந்த இழப்பு வந்து நம்ம ஆறுதலாக சில வார்த்தைகளோட சொல்லி இது முடியறதில்லை. பட் நண்பர்கள் சர்க்கிள் மத்தியில் இதுதான் நம்ம பேச முடியும். ஆனால் அவங்களோட குடும்பம் தான் இருந்து மீண்டு வரணும். மீண்டு வந்து பசங்க பேரன் இருக்கும்போது பிரியங்கா எப்படி இருக்க போகிறான்னு தெரியல. நான் ஒருத்தர் ஒருத்தரை விட்டு தராத ஒரு கப்புள் நம்ம சொல்லலாம். நம்ம அந்தளவுக்கு ரொம்ப லவபிள் பர்சன்ஸ் ரெண்டு பேருமே. இவர் இந்த கடந்து வந்த பாதையே ரொம்ப பெரிய இந்த கரடுமுரடான ஒரு பாதை, சிரமமான பாதை தான். மதுரையில் பிறந்து வளர்ந்து அவர் விஜய் டிவியில் கலக்கப்போது யார் மூலமாக வந்து அதன் மூலமாக தனி முத்திரை பதிச்சவர். அத்தனை பேர் இருந்தாலும் தனியாக ரோபோ சங்கர்னு பேசப்பட்ட ஒரு நடிகர். இதற்கு பிறகு வந்து சினிமாவில் உள்ள என்ட்ரி ஆகி நிறைய படங்கள் பண்ணால் கூட தனுஷோடைய படம் மாரி படம் தான் அவருக்கு மிகப்பெரிய பிரேக் வந்துச்சு. இதற்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா விஜய் சேதுபதியோட நடித்து விஜய் சேதுபதியே தூக்கி சாப்பிட்டு போகிற அளவுக்கு கேரக்டர் பண்ணார். சிவகார்த்திகேயனோட பண்ணியிருக்காரு, நிறைய பேரோட பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு நண்பா, ஒரு சகோதரனாக பழகக்கூடியவர். பட் இன்றைக்கி நிறைய பேருமே அவருடைய அந்த இறுதி இதில் கலந்துக்கிட்டு வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. பட் இது ரோபோ சங்கருடைய இழப்பு தான் இது கடைசியாக இருக்கணும் இந்த மாதிரி அப்படிங்கிறதுல நான் சொல்ல விரும்புகிறேன். நான்
நீங்க சொன்ன மாதிரி கமல் சார் ஆல்ரெடி அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. இப்போ மறைவுக்கு வந்து பார்ப்பாரா?
இல்லை, அது ட்வீட் போட்டிருக்காரு, மேபி வரலாம். இப்போ நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் இருந்தாலும் அந்த நேரடியாக வரும்போது இன்னும் சோகம் தாங்காது. நிறைய பேர் அன்பு அதிகமாக வச்சாங்கன்னா நேரில் பார்க்க முடியாது. நம்ம இப்படி பார்த்தா ஒரு ரோபோ சங்கர் இந்த மாதிரி பார்க்குறங்கும் போது அதை ஜீரணிச்சிக்கவே முடியாது அந்த மேட்டர். பட்டு நிறையா வருத்தங்கள் தெரிவிச்சிருக்காரு அவர் அதை.
இதை தாண்டி நிறைய பேர் வந்து ட்வீட் போட்டிருந்தாங்க. ரஜினி சார் இன்னும் போடல, அவர் போடுவாரா இல்லை வந்து பார்க்கறது ஏதாச்சும் பிளான்ல இருப்பாங்க?
இல்லை, ரஜினி சார் இப்போ கேரளாவில் ஷூட்டில் இருக்கார். பட்டு ரஜினிகாந்த் பிடித்த ஒரு காமெடி நடிகன் கூட ரோபோ சங்கர் சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த இளையராஜா ஃபங்க்ஷனில் கூட போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார், robo shankar வாங்கினார். இந்த ரஜினி சாரோட கூட படங்கள் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்தும் ரோபோ சங்கரால் பண்ண முடியாத போன சில படங்களும் நமக்கு இருக்குது. ரஜினி சார் வந்து ஒரு ஆழ்ந்த வருத்தத்தை அவருடைய சார்பாக சொல்லியிருக்காங்க. பட் அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா கேரளாவில் இருக்கிறதுனால. எல்லா பேருமே தன்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள் எல்லா நடிகர்களுமே சக நடிகர்களுமே சொல்லியிருக்காங்க.
சார், இதை தாண்டி அவங்களோட மகள் இந்திரஜா சங்கர் அவங்க எல்லாமே அப்பா தான், அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக அவங்களோட கல்யாணத்துலேருந்து எல்லாம் முதற்கொண்டு அப்பாவை தான் மெயினாக வச்சு பண்ணியிருந்தாங்க. அவங்களோட நிலை இப்போ எப்படி சார்?
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு பொண்ணு வந்து அப்பா மேலே தான் ரொம்ப அன்பை காட்டுவாங்க. அம்மா மேலே இருக்கிறத விட அப்பா மேலே தான் அவங்களோட லவ்வை வந்து ஒரு பொண்ணு ரொம்ப அஃபெக்ஷனை காட்டுவாங்க. இது நீங்கள் எல்லார்ட்ட கேட்டாலுமே சொல்லுவாங்க, பொண்ணுன்னா அப்பா, பையன்னா அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திரஜாவை வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு அப்பாவை, ஒரு ஃப்ரெண்ட்லியாக, ஒரு வெல்விஷாக robo சங்கர் இருந்தார். அவங்களுடைய படங்கள் பண்ணட்டும் சரி, கல்யாணத்தை பிரம்மாண்டமாக பண்ணி வச்சார். அவ்வளோ செலவு பண்ணி, கடன் வாங்கி செலவு பண்ணி தான் பண்ணி வச்சார். பட் அந்த பேரன் பிறக்கும்போது கூட இந்திரஜாவே எனக்கு ஒரு குழந்தை, அதுக்கு ஒரு குழந்தை பிறக்கும்போது ரொம்ப ஆனந்தத்தில் இருந்துன்னு சொல்லி கண் கலங்கி பேசினார். அதை இந்த குழந்தைய கூட என்னால் தூக்கி கொஞ்சம் முடியல ரொம்ப அப்படின்றது மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு சொன்ன ஒரு விஷயங்கள். பட்டு பிரியங்கா மனைவியும் பொண்ணு இந்திரஜாவும் வந்து இதுலேருந்து மீண்டு வரணும். இயற்கை நம்மளை வந்து இங்கே அனுப்பிச்சது திரும்பி இயற்கை கூப்பிட்டுக்கிட்டதுன்றத ஒரு ஒரு யதார்த்தமான விஷயத்தை அவங்க இந்த புரிஞ்சுக்கணும். ஆனால் இது சாகிற வயசு இல்லையே, 46 வயசு தானே, ஒரு 70 வயசாச்சு போனாங்க அப்படின்னோம்னா அது ஏதோ நம்ம ஜீரணிக்கலாம். பட் இதை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. கண்டிப்பாக பொண்ணு இந்திரஜாவும் பிரியங்காவும் எப்படி இதை சமாளிக்க போகிறாங்க இனி வருங்காலங்களில் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியல. அதனால தான் சொன்னேன் நான், இந்த 46 வயசு ஒரு ஒரு சாகிற வயசு கிடையாது. தன்னுடைய சில பழக்கங்களால் சில பேர் வாழ்க்கையை இழந்து குடும்பத்தையும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கப்படுது. இதுக்கு நிறைய லிஸ்ட் எடுத்துக்கலாம், நம்ம சொல்ல முடியாது இந்த நேரத்தில். பட் அதனால தான் ரோபோ சங்கரனுடைய மரணம் இது இந்த வகையில் இதை கடைசியாக அமையணும்னு சொல்ல விரும்புகிறேன் நான். ஏன்னா விவேக் அவர்களும் இதே மாதிரி தான் இறந்தார்கள். அப்புறம் நம்ம வடிவேல் கூட நிறைய ட்ரிங்க்ஸ்லாம் பண்ணி தான் சென்னையிலே நீ இருக்க வேணான்னு சொல்லிட்டு நேராக இந்த மதுரை கூப்பிட்டு போயிட்டாங்க. ஒய்ஃபு கூப்பிட்டு போய் ஒய்ஃப் கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. பிரியங்கா அவர்களும் ரோபோ சங்கரை அவங்க கண்ட்ரோலில் தான் வச்சுருந்தாங்க. பட் அதுக்கு மீறி சில விஷயம் ரோபோ சங்கர் பண்ணும்போது இதை தடுக்க முடியல. ஸோ அதனுடைய விளைவாக இன்றைக்கி பெரிய இழப்பை கொடுத்துட்டார் குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்ல முடியும்.
இவரோட இறப்பு அடுத்தடுத்து இந்த மாதிரி குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகிறவங்களுக்குலாம் ஒரு எடுத்துக்காட்டா இருக்குமா?
கண்டிப்பாக ஒரு பாடமாக தான் இருக்கும். ரோபோ சங்கரை நம்ம அதாவது எல்லா பேருமே இந்த ட்ரிங்க்ஸில் போய் லாக்காரவங்க வந்து ஒரு லெசனாக எடுத்துக்கிட்டு இதற்கு மேல் நடிகர்கள் மட்டுமே கிடையாது, பொதுமக்களும் ரசிகர்களுமே கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் இருந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இதனால என்ன கிடைக்க போகுது, உங்களுக்கு செலவு தான் ஆகும், நிறைய வாய்ப்புகள் எல்லா பேரும் மிஸ் பண்ணுவாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது இந்த குடின்றதுனால. அதை தூக்கி தூக்கி போட்டு உடச்சி எறிஞ்சிட்டு வெளியில் வந்துட்டு மற்ற வந்து உலகம் பெருசு, இதில் பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது, சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அதன் மூலமாக நிறையா பண்ணி நம்மளால் 4 பேருக்கு உதவிகரமாக இருக்கணும், குடும்பத்தை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். இதை தூக்கி உடச்சி எறிஞ்சிட்டு ரோபோ சங்கரை வந்து ஒரு லெசனாக எடுத்துக்கிட்டு எல்லா பேரும் ஒரு என்ன சொல்கிறது, இந்த நியூ இயரில் வந்து சில பேர் சபதம் எடுத்துவாங்க, இப்படி தான் இருப்பேன்னு சொல்லி. ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து நிறைய பேர் நாங்கள் இப்படி இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு லைஃப்பை பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
மறைந்த நடிகர் robo சங்கர் அவர்களை பத்தி நிறைய விஷயங்கள் பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.